அண்ணன் சோழன் மு.களஞ்சியம் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் எங்கள் மேடையை என்ன பேச போகிறோம் என்று சூழ்ந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிற கிராமப்புற மக்கள் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நேற்று நான் பேசும்போது துண்டறிக்கை பத்தி பேசினேன். நாம் தமிழர் கட்சியின் துண்டறிக்கை இரண்டு புறங்களிலும் செய்திகள் இருக்கிறது. ஒரு புறம் கட்சியினுடைய வேட்பாளர் படம், அண்ணன் படம் இருக்கும். ரெண்டாவது பக்கம் Naam Tamilar கட்சி இந்த தொகுதிக்கு என்ன செய்ய போகிறது என்கிற செய்தி இருக்கும் என்கிற செய்தியை நேற்று நான் பேசினேன். அப்பொழுது இந்த தொகுதியிலே திமுக துண்டறிக்கையில் எதையும் கொடுக்கவில்லை என்று நேற்று நான் பேசினேன். இன்றைக்கு நான் பரப்புரையில் இருக்கிற போது திமுகவின் துண்டறிக்கை ஒண்ணு எனக்கு கிடைச்சிச்சு. தம்பி நினைச்சிருப்பீங்க நான் ஏதோ கூட குறைச்சி பேசுறேன் அப்படின்ட்டு. நான் சொன்ன மாதிரி இந்த துண்டறிக்கையை பார்த்தீங்கன்னா முன்பக்கத்துல அந்த திமுகவோட சின்னம் எல்லாமே இருக்கு. பின்னாடி பாருங்க, ஒண்ணுமே இல்லை. இந்த மக்களுக்கு அவர்களுக்கு எதுவும் செய்வதற்கான திட்டம் எதுவுமே அவர்களுக்கு இல்லை. இன்னொரு இந்த தொகுதியில அன்னியூர் சிவா, அதுவும் ஒரு ஊர்ல பரப்புரை செஞ்சுட்டு போறோம். போகும்போது அங்க எழுதி வச்சிருக்காங்க அன்னியூர் சிவாங்கிறதுக்கு பதிலாக அந்நியர் சிவான்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இவரை நீங்க அனுப்புறதன் மூலமா சட்டசபையில போய் நம்ம தம்பிங்க சொல்றது மாதிரி மேசையை தட்டுவாரு. எனக்குமே புரிய மாட்டேங்குது எதுக்கு இவங்க மேசையை தட்டுறாங்கன்னு. கையை தட்டுனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எதுக்கு சட்டசபையில உட்கார்ந்துருக்க திமுக, அண்ணா திமுக இந்த எம்எல்ஏ எல்லாருமே மேசையை எதுக்கு அடிச்சு உடைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. புரியுதுங்களா? அதனால இன்னைக்கு நாங்க உடையாநத்தம் அப்படிங்கிற ஊர்ல மத்தியானம் சாப்பிடுறதுக்காக நாங்க போயிருந்தோம். போயிருந்த போது அந்த கொடுமையை நாங்கள் எல்லோருமே வந்து பார்த்தோம். தங்கை அபிநயாவும் வந்து எட்டி பார்த்தால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊர் மக்கள் ஒரு 100 பேர் திரண்டு நிக்கிறாங்க, குழுமி நிக்கிறாங்க. இந்த சொசைட்டி கூட்டுறவு சங்கத்தினுடைய ஊழியர்கள் அவங்க தரையில 2 பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். ஒருத்தருக்கு மடியில வந்து ஒரு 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 இது ஓட்டு பெட்டி மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு அம்மா வந்து கையில வச்சுட்டு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து ரேஷன் கடையா, புளிய மரத்தடி அது. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, எங்க ஊருக்கு ரேஷன் கடை கிடையாது, இந்த புளிய மரத்தடியில உட்கார்ந்து இவங்க ரிசிப்ட் போட்டு கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் ஊருக்குள்ள ஒரு இடத்துல மூலையில வச்சு எல்லாருக்கும் அளந்து அளந்து போட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. திராவிட மாடல் அரசினுடைய அட்டூழியத்தை, அநியாயத்தை, மக்கள் விரோத செயலை இன்னைக்கு நேரடியா பார்த்தோம், நிறைய அதை படம் முடிச்சு வச்சிருக்கோம். அந்த மக்கள்கிட்ட நாங்க கேட்கிறோம், ஏமா நீங்க வந்து உங்களுக்கு ஊர்ல ரேஷன் கடையே இல்லாம இப்படி கேவலமா புளிய மரத்தடியில உட்கார வச்சு உங்களுக்கு ரேஷன் பில்லு போடுறாங்களே, நீங்க எதிர்த்து கேட்கலையா? உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வர்றவன்ட்டு எல்லாம் இதை நீ எதிர்த்து கேட்கலையானா எங்கப்பா கேட்க முடியுது? அதுதான் ஓட்டுக்கு காசு கொடுத்துடுறாங்களாப்பா அப்படின்னு பெண்கள் அப்பாவிகளா பேசுறாங்க. நம்ம என்னதான் அரசியல் பேசினாலும், நாம் எவ்வளவுதான் உழைத்தாலும், தேர்தல் அரசியல் என்பதை கார்ப்பரேட் ஆக்கி விட்டார்கள். எப்படி? யாரும் ஓட்டு கேட்டு போக தேவையில்லை, யாரும் மக்களை சந்திக்க தேவையில்லை, மக்களுக்கு காசு கொடுத்தா போதும், காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மனநிலையை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனாலதான் அங்க நின்னு எனக்கு இடமில்லை என்று அங்க வந்து அடிச்சு புடிச்சுக்கிட்டு நிக்கிற பெண்களே சொல்றாங்க, நாங்க என்னன்னு யாருக்கிட்டையும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் கேட்க முடியல, இப்ப ஓட்டு கேட்டு வர்ற திமுக கிட்டையும் கேட்க முடியல. ஏன்னா திமுக ஓட்டு கேட்டு வர்றதில்லை, திமுக ஒன்லி கணக்கெடுக்க தான் வருது. அது என்ன கணக்கெடுக்க வருது? எவ்வளவு பேர் உங்க வீட்டுல இருக்கிறீங்கன்னு கணக்கெடுக்க வருது. ராத்திரிக்கு ராத்திரி வந்து கதவை தட்டி பணம் கொடுக்குது அப்படிங்கிறத தவிர எதுவும் இல்லை. என் அன்பான உறவுகளை, உடையாநத்தத்தினுடைய ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லுகின்றேன். இதுதான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில எல்லா இடங்கள்லையும் நடக்குது. ஒரு இடத்துல கூட ரோடு வந்து சரியாக இல்லை, ஒரு இடத்துல கூட கிடையாது. இந்த நிலையில் நாம் நிறைய இந்த மக்களிடம் நிறைய பேசுறோம், ஒரு இடத்துல நிறுத்தி பேசுகிறோம். இந்த மக்கள் நாம் பேசுகின்ற போது ஆமோதிக்கிறார்கள். இனி ஒருபோதும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். எங்க அண்ணன் ராஜேந்திரன் பேசும்போது சத்தியம் பண்ணுங்கிறார், ஓட்டு போட மாட்டியா, சத்தியம் பண்ண அப்படிங்கிறார். அது சத்தியம் பண்ணி கொடுக்குது அந்த கிழவி, இனி திமுகவுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்குது. ஆனா காந்தி படத்தை பார்த்தவுடன் அவர்கள் மனது மாறிவிட போகிறது, மாறுகிறது. இதை எப்படி மாற்றுவது என்பது குறித்துதான் நாம் தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். அது குறித்துதான் நாம் தொடர்ந்து பேச வேண்டும். அதற்கு வலிமையான கட்டமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். வலிமையான கட்டமைப்பு தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்பு சுபவீ சொல்றாரு, திமுகவை எதிர்த்த எந்த கட்சியும் அதனுடைய வண்ணம் என்னவென்று தெரியாமல் அழிந்து ஒளிஞ்சிருக்கு அப்படின்றாரு. ஆனால் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய கட்சியை, புலி கொடியை தன் சின்னமாக தன் கொடியாக கொண்டு தமிழகத்துல ஊடக வலிமையே இல்லாமல் தன் குரலை தன்னுடைய குரலை ஊடகமாக கொண்டு தமிழர்களுடைய வலியை பேசி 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 அந்த வார்த்தைகளை தமிழர்களுடைய வாழ்வியலாக, தமிழனுடைய வழியாக மாறி இன்றைக்கு Naam Tamilar கட்சி என்கின்ற ஒரு கட்சியை அமைத்து இந்திய அரசின் அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறான் என் அண்ணன். எதிர்காலம் என்ன செய்ய போகுது? சுபவீ சொன்னது மாதிரி நம்முடைய கட்சியினுடைய வண்ணம் இல்லாம போக போகுதா? இந்த புலிக்கொடி இல்லாம போக போகுதா? அல்லது அந்த ரெண்டு வண்ணம் கருப்பு சிகப்பை வரலாற்றில் இருந்து அழித்து ஒழிக்க போறோமா அப்படிங்கிறத நம்முடைய உழைப்பு நாளைக்கு நிறுவ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள்.